வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு நாளுங்க. இந்த நாளில் என்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்ற பதிவை நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஆனால் இந்த பதிவு எதற்கு அப்படின்னா, நாளைய தினம் மறந்தும் வீட்டுக்காக இந்த பொருளை மட்டும் வாங்கவே கூடாதுங்க. அந்த மாதிரியான பொருட்கள் மூன்று இருக்குது. இந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். கூடவே வருடத்தின் முதல் நாள் இந்த குளியலை செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு பணவரவு அப்படின்றது இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த குளியல் என்ன குளியல் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த இரண்டையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மறந்து கூட நீங்கள் உங்கள் வீட்டுக்காக வாங்கக்கூடிய பொருட்களில் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டில் மிகப்பெரிய அளவில் பண விரயம் ஏற்படுங்க. அதாவது மூன்று பொருட்களில் ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கினா கூட இந்த ஆண்டில் மிகப்பெரிய பண கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. அதனால தான் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. வாங்கக்கூடாத முதல் பொருள் என்ன அப்படின்னா, புத்தாண்டில் முதல் நாளன்று வீட்டில் வீட்டு பயன்பாட்டிற்கு வாங்கக்கூடாத பொருள் அப்படின்னா எண்ணெய்ங்க. அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, அப்படியே உங்கள் வீட்டில் எண்ணெய் தீர்ந்து போக போகுது அப்படின்னா ஒன்று புத்தாண்டிற்கு முதல் நாள்லேயே நீங்கள் வாங்கி வைப்பது, அதாவது முன்னதாகவே வாங்கி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லைன்னா புத்தாண்டிற்கு அடுத்த நாள் வாங்கி கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. பொதுவாக சிலர் வீட்டில் விசேஷ நாட்களில் கோவிலுக்கு விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி தருவதை வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கோவிலுக்கு தானம் அளிக்கணும் அப்படின்னா அதுக்கு வேணால் நீங்கள் நாளைய தினத்தில் எண்ணெயை வாங்கி கொடுக்கலாமே தவிர வீட்டு பயன்பாட்டிற்கு அப்படின்னு நாளைய தினத்தில் நீங்கள் எண்ணெய் வாங்குவது அப்படின்றத செய்யவே செய்யாதீங்க. இரண்டாவதாக நம்ம என்ன பொருள் வாங்கக்கூடாது அப்படின்னா, புத்தாண்டின் முதல் நாள் அன்று வீட்டிற்கு உங்களுடைய வீட்டு பயன்பாட்டிற்கு எந்த விதமான கூர்மையான ஆயுதங்களையும் வாங்கக்கூடாது. கூர்மையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆயுதங்களையும் நாளைய தினம் வாங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக கத்தி, கடபாரை, மண்வெட்டி, அரிவாள்மனை, நகைவெட்டி இந்த மாதிரியான பொருட்களை நாளைய தினம் வாங்குவது அப்படின்றத தவிர்த்துடுங்க.
இது போன்ற ஆயுதங்களை புத்தாண்டு முதல் நாள் அன்று வாங்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. அதனால் நாளைய தினத்தில் நான் சொல்லியிருந்த மாதிரியான ஆயுதங்களை வாங்குவதை தவிர்த்துடுங்க. மூன்றாவது என்ன பொருள் அப்படின்னா, புத்தாண்டு அன்று வாங்கவே கூடாத முக்கியமான பொருள் மருந்து. மருந்து மாத்திரையெல்லாம் நாளைய தினம் வாங்குவதை தவிர்ப்பது அப்படின்றத செய்திடுங்க. திடீர்னு ஒருவருக்கு உடல் நல குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வேணா அவருக்கு மருந்து வாங்கி சாப்பிடலாம். ஆனால் தொடர்ச்சியாக மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள் உங்களோட மருந்து தீர்ந்து போக போகுது அப்படின்னா ஒன்று புத்தாண்டுக்கு முதல் நாளாகவே பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா புத்தாண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் வாங்குவது அப்படின்றத செய்யுங்க. புத்தாண்டு அன்னைக்கு இந்த மாதிரி மருந்துகள் வாங்குவதை தவிர்ப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஆனால் உடல்நிலை ரொம்ப அவசரத்துக்கு தேவை அப்படின்னும் போது கட்டாயம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. நான்காவதா ஒரு பொருள் இருக்குங்க. இது என்ன அப்படின்னா, இது பொருள் இல்லை, கடன். இந்த கடனை புத்தாண்டு முதல் நாளில் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ கூடவே கூடாதுங்க. இந்த கடன் வாங்கக்கூடாது என்பதில் உங்களோட நகைகளை அடமானம் வைத்து வாங்கக்கூடிய கடனும் அடங்குங்க. இப்பொழுது ஒருவருக்கு திடீர்னு மிகவும் இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அவர்கள் வேண்டுமானா கடன் வாங்கலாம். மற்றபடிக்கு நம்ம இந்த மாதிரியான நாள், இந்த மாதிரியான முக்கியமான நாட்களில் நம்ம கடன் வாங்குவது அப்படின்றத தவிர்ப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரியான நான்கு விஷயங்களை பார்த்து நீங்கள் நாளைய தினம் செய்துக்கோங்க, வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. இதில் நான் மூன்று பொருட்கள் சொன்னேன். நாலாவதாக இருக்கிறது பொருள் இல்லைங்க, கடன். அதனால் நான் பொருட்கள்னு சொல்லும் பொழுது மூன்று பொருட்கள்னு சொல்லியிருந்தேன். இப்போ நாளைய தினம் குளிக்க வேண்டிய குளியல் ஒன்று இருக்குது. இந்த குளியலை குளிக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்குங்க. அந்த குளியல் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். புதன்கிழமையோட சேர்ந்து நாளைய தினம் புத்தாண்டு வருதுங்க. இந்த புத்தாண்டுல பெண்கள் வெந்தய குளியலை எடுத்துக்கொள்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே சிறிதளவு வெந்தயத்தை தண்ணீரில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புதன்கிழமை அந்த வெந்தயத்தை நன்றாக அரைத்து காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள நீங்கள் தலைத்து தேய்த்து குளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. ரொம்ப நேரம் தலையில் போட்டு ஊற வைப்பது அப்படின்றத செய்யாதீங்க. ஏன்னா குளிர்ச்சியான உடல்வாகு இருக்கிறவங்களுக்கு காய்ச்சல் வந்துருங்க. அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் இதை ஊற வச்சு உடனே குளிச்சிருங்க. இப்படி வாரந்தோறும் வரக்கூடிய புதன்கிழமையில இந்த வெந்தய குளியலை குளித்து வரும்போது எந்த பெண்கள் குளித்து வராங்களோ அந்த பெண்களுக்கு புத்தி கூர்மை ஏற்படுங்க. அந்த பெண்மணி வசிக்கும் வீட்டில் தன தானியத்திற்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. இதோட புதன்கிழமை அன்று புத்தாண்டும் வருது இல்லையா, அந்த நாளில் இந்த குளியலை குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா அவ்வளவு அற்புதமான பலன்கள் பெற முடியுங்க.
அதாவது வீட்டில் எதிர்பாராத ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்துருச்சு அப்படின்னா அதற்கான முடிவினை எடுக்க வேண்டும் அப்படின்னா அந்த முடிவினை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்றவங்க கண்டிப்பாக எடுத்தாகணும். அப்படி எடுக்க வேண்டிய கடமை அந்த பெண்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் இருக்குது. இப்படிப்பட்ட இந்த பெண்கள் எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கணும், எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்கக்கூடாது என்பதை தெளிவாக தீர்மானிக்க வேண்டும். தன் கணவர் தன் கையில் கொடுக்கும் வருமானத்தை வைத்து சிக்கனம் பிடித்து தன்னுடைய குடும்பத்தை எப்படி மேலோங்க செய்ய வேண்டும் அப்படின்னும் இப்படி பல வகையான புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த வெந்தய குளியல் அப்படின்றது மிகவும் உதவியா இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் மகாலட்சுமியை நினைத்து நெல்லிக்காயை தலைக்கு தேய்த்து குளித்து வந்தோம் அப்படின்னா நல்ல பலன் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் புதன்கிழமை அன்று வெந்தய குளியல் செய்வது அப்படின்றதுங்க ஒரு பெண்ணுக்கு மிக மிக நல்ல பலனை கொடுக்குங்க. திருமணமான பெண்கள் தான் வெந்தய குளியலை குளிக்கணும் அப்படின்றது கிடையாது. திருமணமாகாத பெண்கள் கூட வெந்தய குளியலை தலைக்கு தேய்த்து குளிச்சு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்குங்க. பணவரவு அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கும். பணவரவு இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமைகள்ல நீங்க இந்த மாதிரி வெந்தய குளியலை செய்வது அப்படின்றத செய்யுங்க. அதுலேயும் இப்போ வரக்கூடிய புதன்கிழமை வருடத்தின் முதல் நாளாக இருக்கு. அந்த நாளில் இந்த மாதிரியான குளியலை செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பண வரவு, பணப்புழக்கம் அப்படின்றது இருந்து கொண்டே இருக்குங்க. நம்பிக்கையோட நாளைய தினத்துல இந்த ஒரு குளியலை செய்து பாருங்க. உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் நல்ல பண வரவு இருப்பதை உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற புதன்கிழமைகள் எல்லாம் தொடர்ந்து இந்த மாதிரியான குளியலை செய்யுங்க. அதுலேயும் முக்கியமாக ரொம்ப நேரம் தலையில் போட்டு ஊற வைப்பது அப்படின்றத தவிர்த்துடுங்க. ஏன் அப்படின்னா இது ரொம்பவே குளிர்ச்சியானதுங்க, உடலை குளிர்ச்சி ஆக்கிறோம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. கொஞ்சமாக தேய்ச்சி உடனே குளிப்பது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த பொருட்களை வாங்காமல் தவிர்ப்பதும் இந்த குளியலை செய்வதும் அப்படின்றத செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.